தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் எப்படிப்பட்டவர்கள்? தனுசு ராசியில பிறந்த ஆண்களை சில நபர்களுக்கு பிடிக்காம போகுது, காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ தனுசு ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் கடினமான சூழ்நிலையில கூட நம்பிக்கையோட இருப்பாங்க. புதிய விஷயங்களை கத்துக்கணும்னு நினைப்பாங்க தனுசு ராசி ஆண்கள். இவங்களுடைய அதிபதி வந்து குரு. குருவானவர் தெய்வ அம்சம் இருப்பவராக கருதப்படுவார். தனுசு ராசிக்காரரும் தெய்வாம்சம் பொருந்தியவர் தான். இப்படி பெருமையா சொன்னோம்னா, இல்லை அவருடைய பெருமையை சொன்னோம்னா, தனுசு ராசி ஆண்களினுடைய பெருமையை சொன்னோம்னா, தனுசு ராசியை யாருக்கு பிடிக்கலையோ அவங்கெல்லாம் டென்ஷனாகி வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சொல்றேன் ஏன் தனுசு ராசியை பிடிக்கலைங்கிறதுக்கான காரணமெல்லாம் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா பாருங்க. குரு பார்க்க கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்காரங்களும் ரொம்ப புண்ணியம் பண்ணவங்க தான். ஏன்னா அவருடைய அதிபதி வந்து குரு தானே. அதனால குரு எங்க இருந்தாலும் எங்க பார்த்தாலும் நன்மை விளையும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு நன்மை தான் நடக்கும். மிகுந்த முன்னேற்றத்தை தருகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி ஆண்கள் வந்து நமக்கு நாட்டுக்கு சுதந்திரம் இருக்கோ இல்லையோ, அவர் சுதந்திரம் வேணும். சுதந்திரம் கொடுக்கலன்னா பல நேரங்கள்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் தனுசு ராசி ஆணோட உருவாகும். அதெல்லாம் எப்படிங்கிறதெல்லாம் சொல்லித்தர்றேன், கொஞ்சம் பொறுமையா வீடியோவை பாருங்க. நல்ல சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ராசிக்காரர் தான் தனுசு ராசிக்காரர். மற்றவங்களுக்கு நல்ல சிந்தனையை கொடுப்பாரு. தனுசு ராசி ஆண்கள் அப்படிப்பட்டவங்க தான். வெளிநாடுகள் போகணும், வெளி ஊர்கள் போகணும், வெளி மாநிலங்கள் போகணும், பொதுவாக பயணங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தனுசு ராசி ஆண்களினுடைய விருப்பம். அவங்க கலாச்சாரங்கள்ல ஒரு ஈர்ப்பு இருக்கும் தனுசு ராசி ஆண்களுக்கு. வளர்ச்சி பெற பெற, அதாவது ஆண்டுகள் போக போக கலாச்சாரத்துல தனுசு ராசி ஆண்களுக்கு விருப்பம் உண்டாகும். அந்த ஒரு ஒரு வயதுக்கு தகுந்த மாதிரி தான் இதை அளவீடு நீங்க பண்ணணும். நாற்பது வயசுக்கு மேற்பட்ட தனுசு ராசி ஆண்கள் எல்லாருக்குமே நல்ல முறையில ஒரு கல்ச்சர்ல வந்து ரொம்ப ஒரு ஈடுபாடு இருக்கும். பயணங்கள் எந்த வயசுலையும் செய்ய விரும்புவாங்க தனுசு ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும். புதிய விஷயங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பரிசோதனை முயற்சி உடனே செய்து பார்ப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க வந்து மற்ற ஆண்கள் செய்யாத, மற்ற ராசி ஆண்கள் செய்யாத ரிஸ்கெல்லாம் இவங்க எடுத்து பார்ப்பாங்க. ரிஸ்க் எடுக்கிறதுல மகிழ்ச்சி அடைபவர்கள் தனுசு ராசி ஆண்கள். இதனால இவங்க வந்து ஏதாவது ஒரு கம்பெனியில வேலை பார்த்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரிஸ்க் எடுக்க தோணுதுங்கிறதுனால பல முக்கியமான வேலைகளை அவங்கள்ட்ட ஒப்படைப்பாங்க தனுசு ராசி ஆண்கள்கிட்ட. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் அவங்களுக்கு.
நிதியில வந்து இவங்க பொறுப்புடையவர்களா அப்படின்னா தனுசு ராசி ஆண்களை சார்ந்தவர்கள், வீட்டிலே உள்ளவர்களோ அல்லது மற்றவர்களோ அவங்களுடைய பண நிர்வாகத்தை பார்ப்பது நல்லது. தனுசு ராசி ஆண்கள் நிதியில பொறுப்புடன் இருப்பார்களா அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதாவது சரியா செலவு பண்ணுவாங்களா, சரியா சம்பாத்தியம் செஞ்சிருவாங்க, அந்த செலவுகளை வந்து சரியா முறைப்படுத்த முடியுமா, நிதி மெயின்டெனன்ஸ், மணி மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு வருமாங்கிறதுல ஒரு கேள்விக்குறி இருக்கு. அதனால அவர்களை சார்ந்தவர்கள் அன்புக்குரியவர்கள். அவருடைய அன்பை நீங்கள் பெற்றுவிட்டால் மொத்த நிதி உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவார். அதெல்லாம் வந்து மற்றவங்க பார்த்துக்க முடியும். அவருடைய அன்பை பெறாமல் அவருடைய அன்புக்குரியவர்களாக யாரும் இல்லாமல் இருந்தால் தனுசு ராசி ஆண் அவருடைய நிதி நிர்வாகத்தை அவரே பார்க்குற மாதிரி வரும். அப்போ அதில் அவர் சில சிக்கல்களை சந்திப்பார். அவர் தன்னைத்தானே தீட்டிக் கொள்வதில் வந்து தனுசு ராசி ஆண்கள் மாதிரி முடியவே முடியாது. தன்னைத்தானே அவர் வளர்த்துக்குவார். தனுசு ராசி ஆண்கள் காதல் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியான ஒன்று. அவங்களுக்கு ஈஸியாக வந்துடும் காதல். ஏன்னா சூரியனுடைய ஆட்சி, வியாழனுடைய ஆட்சி அவங்களுக்கு இருக்கிறதுனால காதலிக்கிறதுக்கு அவங்களுக்கு இள வயதுலேருந்து வாய்ப்பு இருக்கு. ஆனால் இள வயதுல திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு அதுல கேள்வி. பல ஆத்மாக்களினுடைய மனதை இவர் வெல்லுவார். பல பேரை கல்யாணம் பண்ணுவார், பல பேரை வந்து காதலிப்பார் அப்படி சொல்ல வரல. பலருக்கும் பிடித்த நபராக இருப்பார். ஒரு ஆத்ம உணர்வு தனுசு ராசிக்காரரு ஆண்கள் வந்து பேசி பழகுனாக்க பல பேருக்கு பிடிச்சு போகும். ஒரு போர் வீரன் மாதிரியும் இருக்க முடியும். தனுசு ராசி ஒரு ஆணால அப்படி இருக்க முடியும். தன்னுடைய தேவைகளையும் தன்னுடைய விருப்பங்களையும் சரியாக புரிந்து கொண்டு அவர் அவர் கூடவே வாழும்போதுதான் நீங்க அவரை நண்பராக்கிக்க முடியும். தான் தன்னோடே வாழ முடியாத ஒரு தனுசு ராசி ஆண் கிட்ட நட்பு வச்சுக்கிட்டீங்கன்னா, காதல் வச்சீங்கன்னா, அல்லது கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா பெரிய சிக்கல்களை சந்திப்பீங்க. அவரோட தேவை, அவரோட விருப்பத்தை அவர் புரிஞ்சு முதல்ல அவர் அவரோட வாழ்ந்து அவர் தெளிவா இருக்கணும். தெளிவில்லாத ஒரு தனுசு ராசி ஆணை திருமணம் செய்தவர்களோ காதலிப்பவர்களோ அல்லது அவரை வேலைக்கு சேர்த்தாலோ அப்போதான் என்ன சொல்றீங்க, தனுசு ராசி ஆண்களை வந்து நீங்க குறை சொல்றீங்க. ஏன்னா அவர் அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு, அவருடைய நீடு என்னன்னு அவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருக்கு சில காலங்கள் தேவை. அதனால ஒரு தனுசு ராசிக்காரரை சரியா புரிஞ்சுக்காம யாரும் நட்பு வைக்காதீங்க, காதல் வைக்காதீங்க. அவர் மேல வந்து நீங்க எந்த விதமான வேலையும் கொடுத்து அவர் மேல நம்பிக்கை வைக்காதீங்க. தனுசு ராசிக்காரரை முழுசா புரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறமா நீங்க அவர் மேல நம்பிக்கை வைங்க. இல்லைன்னா பிரச்சனை தான். தனுசு ராசிக்காரர் பிரச்சனை இல்லை, அவரே தெளிவா இல்லை, நீங்க அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டு அப்புறம் திரும்ப அவரை டிஸ்டர்ப் பண்றப்ப தனுசு ராசிக்காரர் கடனை கொடுத்துருப்பீங்க, அவர் தான் மணி மேனேஜ்மெண்ட்ல சிக்கல் இருக்குன்னு சொல்றேன், அப்புறம் பணம் கொடுத்துருப்பீங்க, ஏமாந்துருவீங்க, தனுசு ராசிக்காரர் அப்படி திட்டிக்கிட்டு இருப்பீங்க. அவர் முதல்ல ஒரு நம்பகமான வேலையில நம்பகமா அவர் அவர் நம்பி வாழ்ந்தா தான் நீங்க போய் நம்பணும். நீங்க அவரை பத்தி அவரே தெரியாத நேரத்தை நீங்க போய் அவருக்கு ஏதாவது உதவி பண்ணீங்கன்னா பிரச்சனை தான் உண்டாகும்.
இப்போ தனுசு ராசிக்காரங்க பொதுவாக வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய நபராகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பெ பெருசாக வந்து அதாவது மற்றவருடைய மனநிலையை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரு பண்பு தனுசு ராசி ஆண்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால எல்லாரையும் ஓரளவு புரிஞ்சு புரிஞ்சுக்கிருவாங்க. அதனால அவங்களுக்கு எதுவுமே ஒரு பெரிய விஷயம் இல்லை, சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. மனநிலை வந்து ஒரு சாதாரணமாகவே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு கவலைன்னு வரும்போது ரொம்ப கவலைப்பட்டுக்குவாங்க தனுசு ராசி ஆண்கள். அப்போ சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. எப்பொழுதும் உற்சாகமாக இருக்க முடியுமா? முடியும். எல்லாட்டையும் நல்லா பழகுவாங்களா? ஆமாம் பழகுவாங்க. நல்ல குணம் உடையவர்களா? ஆமாம் நல்ல குணம் உடையவர்கள். விரைவாக திருமணம் செஞ்சுக்கிட்டா தான் அவங்களுக்கு பிரச்சனை. கொஞ்சம் லேட் மேரேஜ் பண்ணுறது நல்லது. இப்போ தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்க மேச ராசி பெண்ணையோ அல்லது சிம்மராசி பெண்ணையோ திருமணம் செஞ்சுக்கிட்டா அவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல், நல்ல ஒரு அன்பு வெளிப்படும், நல்லா இருக்கும் வாழ்க்கை. இது வந்து தொண்ணூறு சதவீதம் பொருந்தி போகும். ஏன்னா தனுசு வந்து மேசத்தை கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது, சிம்மத்தை கல்யாணம் நல்லது. சில தசாபுத்தி பலன்கள் சிலருடைய பிறந்த அமைப்பின்படி தனித்தனி ஜாதகமாக கொஞ்சம் மாறுபடும். மற்றபடி பொதுவாக நீங்கள் வந்து மேசமும் சிம்மமும் தனுசு ராசி ஆணுக்கு சிறந்த துணை. வாழ்க்கை துணை வந்து தன்னுடைய அறிவுரையை கேட்டு நடக்க வேண்டும் என்று ஒரு தனுசு ராசி ஆண் நினைத்தால் அவர் மேசராசி பெண்ணை திருமணம் பண்ணணும். குடும்ப வாழ்க்கையில குடும்பத்தில் உள்ளவர்களெல்லாம் மதிச்சு ஒரே சீரமைப்போடு இருக்கணும்னா சிம்மராசி பெண்ணை கல்யாணம் பண்ணணும். வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். அதாவது பொதுவாக தனுசு ராசி ஆண்களுக்கு அமைய போற மனைவி ஒரு நல்லவங்களாக, பொறுமைசாலியாக, ஒரு கடின உழைப்பாளியாகத்தான் இருப்பாங்க. மூல நட்சத்திரத்துல ஒரு தனுசு ராசிக்காரர் பிறந்தாருன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்த ஒரு மேசராசி பெண்ணை திருமணம் செய்யறதுங்கிறது வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப தனுசு ராசிக்காரர் அவரே அவர் முழுமையடையா அடையாம இருக்கும்போது, முழுமை அடைவதற்கு முன்னால் ஒரு பெண் போய் திருமணம் பண்ணியிருந்தா அங்க தனுசு ராசி தனுசு ராசி ஆணை திருமணம் பண்ண அந்த திருமண வாழ்க்கைங்கிறது நல்லாவே இருக்காது. சில தனுசு ராசி ஆண்கள்லாம் பேசியே கொள்றான் பாங்கள, அது மாதிரி அது அது மாதிரி சிக்கல் உண்டாகும், பேசியே கொன்றுவாங்க. ஏன்னா அவங்க முழுமை அடைவதற்கு முன்னாடி இங்க போயிட்டீங்கல்ல வாழ்க்கைக்குள்ள, அப்ப சிக்கல் தான் உண்டாகும். அதனால தனுசு ராசின்னா முழுமை அடைவதற்கு நீங்க அதை காத்திருக்கணும். அவர் முழுமை அடைவதை உணர்ந்த பிறகுதான் நீங்க எந்த டீலுமே அவர்கிட்ட வச்சுக்கணும். தனுசு ராசிக்காரங்க வந்து சில ராசிகளை திருமணம் செஞ்சு கொண்டா மகிழ்ச்சி வந்து ரொம்ப அதிகமா, அதாவது மகிழ்ச்சி குறைவா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி ராசி என்ன அப்படின்னா ரிஷப ராசி. அதாவது தனுசு ராசி ஆண்கள் ரிஷப ராசி பெண்ணை மணந்தால், மிதுன ராசி பெண்ணை மணந்தால், கடகராசி பெண்ணை மணந்தால், மீனராசி பெண்ணை மணந்தால், கன்னிராசி பெண்ணை மணந்தால், துலாம் ராசி பெண்ணை மணந்தால் குடும்பத்துல மகிழ்ச்சியினுடைய அளவுங்கிறது ரொம்ப சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை. இதுல தனுசுக்கு ரிஷபத்துக்கும் வந்து சில இடங்கள்ல மாறுபடும். தனுசு ராசி ரிஷ தனுசு ராசி ஆண் வந்து ரிஷப ராசி பெண்ணை கல்யாணம் பண்ணி அருமையா வாழ்றவங்க ரொம்ப அது அது வந்து ஒரு புண்ணிய ஆத்மான்னு சொல்லணும். அப்படிப்பட்டவங்களும் சிலர் இருக்கிறாங்க, அப்படின்னு சிலர் உண்டு. இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கல்யாணம் பண்ண வேண்டியது மேசராசியை. ஏன்னா துணைவியார் வந்து ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். காதல் வாழ்க்கை பொதுவாக தனுசு ராசி ஆண்களுக்கு ரொம்ப நல்லது. காதல்ல வெற்றி அடைய முடியுமா அப்படின்னா முதல் காதல் இரண்டாவது காதல்னு அந்த காதலுடைய பட்டியல் நீண்டு அதன் பிறகு காதலில் வெற்றி அடையலாம். எடுத்த உடனே காதல்ல வெற்றி அடையணும் அப்படின்னா, அதாவது முதல் காதல்லே வெற்றி அடையணும், பல காதல் தோன்றி மறையும் தனுசு ராசி ஆண்களுக்கு. அப்போ அந்த முதல் காதல்லே வெற்றி அடையணும் அப்படின்னா பல பிரச்சனைகள் அவர் சந்திக்க வேண்டியது வரும். இப்போ வந்து ஓரளவுக்கு வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னாக்கா தனுசு ராசி ஆண்கள் விருச்சிக ராசி பெண்ணையோ மகர ராசி பெண்ணையோ கும்பராசி பெண்ணையோ திருமணம் செய்தால் ஓரளவுக்கு நல்லா மகிழ்ச்சியா இருக்கும் வாழ்க்கை. ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா தான் நான் மேசராசி சிம்மராசின்னு சொன்னேன். இப்போ தனுசு ராசி ஆண்கள் அப்போ லவ் பண்ணவே கூடாதா, லவ் வந்து சக்சஸ் ஆகாதுன்னா லவ் பண்ணவே கூடாதான்னா லவ் பண்ணாமல் இருக்கவே முடியாது தனுசு ராசி ஆண்களால். இப்போ தனுசு ராசி பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஆண்கள் தெய்வாம்சம் பொருந்தியவர் சொன்னா இவங்களும் தெய்வாம்சம் பொருந்தியவர் தான். கொடுத்த வாக்க காப்பாத்துறவங்களா இருப்பாங்க தனுசு ராசி பெண்கள். தோற்றத்திலையும் குணத்திலையும் ஒரு மென்மை குணம் கொண்டவரா இருப்பாங்க. யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பிட மாட்டாங்க தனுசு ராசி பெண்கள். மற்றவங்களுக்கு அறிவுரை வழங்குறதுல கில்லாடி தனுசு ராசி பெண்கள். சரி, இப்ப நான் ஆண்களை பத்தி தானே பேசணும், ஏன் இப்ப திடீர்னு பெண்களுக்கு மாறினேன் பாத்தீங்களா? சரி, இப்ப தனுசு ராசி ஆண்களுக்கே திரும்ப வந்துடுவேன். தனுசு ராசி பெண்கள் வீடியோ ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். தனுசு ராசி ஆண்களுக்கு தான் வீடியோ கொடுக்கல. நிறைய பேர் கமெண்ட் எல்லாம் எப்போ வீடியோ எப்போ வீடியோ வரும் எப்போ வீடியோ வரும்னு ஒரு பதினஞ்சு நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அது நியூ இயருக்கு முன்னவே நான் கொடுத்துருக்கணும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்றுக்கு முன்னவே நான் கொடுத்துருக்கணும். வீடியோ கொடுக்காம விட்டேன். அது சில வேலைகள் இருந்ததுனால கொடுக்க முடியாமல் போச்சு வீடியோ. சரி, லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக வர்றாங்கிற மாதிரி இப்போ உங்களுக்கு நல்ல தெளிவான தகவல் கிடைக்குது இல்லை. இப்போ தனுசு ராசி ஆண்கள் வந்து உண்மையிலேயே உண்மை உள்ளவர்கள், நேர்மையானவர்கள். அவங்களுடைய கருத்துல எப்பயுமே வந்து ஒரு ஒரு கருத்தை அவங்க வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா உண்மையான கருத்தை மட்டும்தான் வெளிப்படுத்துவாங்க. பிறர் வந்து ஓப்பனா இருக்கிறத, அதாவது வெளிப்படையா பேசுவதை, வெளிப்படைத்தன்மையோடு இருப்பதை தனுசு ராசி ஆண்கள் விரும்புகிறார்கள். ஆனால் இவர்கள் வெளிப்படையாக இருப்பார்களாங்கிறதுல கேள்விக்குறி இருக்கு. எல்லா ஆண்களும் கேள்விக்குறி, எல்லா ஆண்களும் அப்படி இருக்க மாட்டாங்க. தனுசு ராசி ஆண்கள்ல சில பேர் வந்து தான் சொல்றது ஒண்ணு, அவ ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா மனசுக்குள்ள இன்னொரு விஷயமும் வச்சிருப்பாங்க.
ரெண்டு விஷயம் மூணு விஷயம் தோணுச்சுன்னா ஏதாவது ஒன்று தான் வெளிப்படுத்திடுவாங்க வெளிப்படுத்துவாங்க தனுசு ராசி ஆண்கள். தனுசு ராசி ஆண்களினுடைய பேச்சு எப்போதாவது சிலரை காயப்படுத்தும். ஏனென்றால் தனுசு ராசி ஆண்கள் பேச தெரிந்தவர்கள். சில சொற்கள் லூஸ் டாக்கு, லாஸ்ட் டாக்கு இப்படிலாம் சொல்லும்ல, அந்த உறவுகளை லாஸ் பண்ற மாதிரி எப்பயாவது டாக் பண்ணிடுவாங்க, பேசிடுவாங்க. எல்லா ஆண்களும் இல்லை, சில ஆண்கள். அப்பதான் பிடிக்காம போகுது உங்களுக்கு தனுசு ராசி ஆண்களை பிடிக்காம போகுது. பேச்சுனாலதான் பிடிக்காம போகுது. அப்புறம் நம்மகிட்ட ஒன்று சொல்லுவாரா, அவர் ஒன்று செஞ்சிருவாரா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசி ஆண்களையும் சில பேருக்கு பிடிக்காது. இப்போ வந்து பெரும்பாலும் தனுசு ராசி ஆண்கள் வந்து எந்த விஷயத்தையும் ஒரு தத்துவ அமைப்பிலேயே பார்ப்பாங்க. இமேஜினேஷன் பவர் வந்து அவங்களுக்கு அதிகம். எதுலையுமே ஒரு வந்து ஒரு பிளான் வந்து திட்டம் போடுறது நல்லா மனதளவில் நிறைய திட்டங்கள் போடுவாங்க. இப்போ வந்து எந்த அளவுக்கு தத்துவமாகவும் எந்த அளவுக்கு இமேஜினேஷனோடவும் அவங்க இருக்கிறாங்களோ அதே அளவுக்கு குழந்தை மனதும் இருக்கக்கூடியவங்க. எப்பயாவது அவங்களுடைய குழந்தை மனது வெளிப்படும். தனுசு ராசி ஆண்களுக்கு உள்ள தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தை அடிக்கடி வெளியில வந்துட்டு போறதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரொம்ப சைல்டிஷா பேசுவாங்க, விளையாடுவாங்க. எவ்வளவு பெரிய வயதானாலுமே சரி, தனக்குள்ள ஒரு குழந்தைய வச்சிருப்பாங்க. அப்பப்போ அதை வெளியில வந்துட்டு வந்துட்டு போவோம், வெளில வந்து வந்து போவோம். குழந்தை மாதிரி மாறிடுவாங்க. சிரிக்கிறதோ விளையாடுறதோ பேசுறதோ அது ஒரு குழந்தையும் அவங்களுக்குள்ள இருக்கும். அப்போ ரசிச்சுக்கணும். குறிப்பா மனைவி, தனுசு ராசி நபரே திருமணம் செய்த மனைவிமார்களே, அவருக்குள்ளேருந்து ஒரு குழந்தை அப்பப்போ வெளிப்படும். அது நீங்க ரசிச்சுக்கலாம். அது எப்பயாவது வெளிப்படும் அபூர்வமா, அதை ரசிச்சுக்கலாம். நல்ல அறிவு தூண்டுதலை ஒரு தனுசு ராசி ஆண் பெற்று விட்டால் மிகச்சிறப்பாக அந்த வேலையை செய்வார். அறிவு தூண்டுதல் இல்லை என்றால் ஒரு வேலையிலோ ஒரு தொழிலிலோ அவர் எளிமையாக சலிப்படைந்து விடுவார். இவர் புத்திசாலி தான், அதுவும் மிகவும் புத்திசாலி தான். மிகவும் புத்திசாலியாக எந்த துறையை எடுத்து அவர் வந்து அதில் புத்திசாலித்தனம் ஆகிறாரோ நிபுணத்துவம், அதுலதான் வெற்றி பெறுவார். ஆனா நிறைய அவருக்கு தெரியுமா, நிறைய துறைகளை போய் தெரிஞ்சிருக்கும், நிறைய வேலை அவருக்கு தெரியும். ஒன்று ரெண்டு வேலை இல்லை, ஏகப்பட்ட வேலை தெரியும். ஆனா அதாவது தனுசு ராசி ஒரு வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் விட்டுருவாரு. இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், விட்டுருவாரு. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போற மாதிரி இருக்கும், அதை விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிடுவாரு. அப்படி தனுசு ராசி ஆண்களை சில பேர் குறை சொல்லுவீங்க. ஏன்னா ஒரு அவருக்கு வந்து அதுல ஒரு முழுமையான ஒரு நுட்பத்திறன் வரல, அந்த அறிவு மேலோங்கலை. அறிவு மேலோங்கி ஒரு நுண்ணறிவு வந்தா தான் அதுல இருப்பார், இல்லாட்டி அவர் வேலைக்கு மாறிடுவார் அவர். அதனால தான் அவர் சலிப்பாயிரும். அதனாலதான் வேற அதுக்கு அவர் மாறுவார். ஒரு தனுசு ராசிக்காரர் ஒரு துறையில நெடுங்காலம் இருக்கிறாருன்னா நீங்க முடிவு பண்ணலாம், அதுல அவர் நுட்பவாதி, அதுல அவர் தெளிவா இருக்காருன்னு அர்த்தம். அதிகமான அறிவு பெற்றிருந்தா தான் ஒரு துறையில அவர் நீண்ட காலம் இருப்பார், இல்லாட்டி இருக்க மாட்டார்.
லட்சியம் உடையவர் தான் தனுசு ராசிக்காரர். போட்டியையும் வரவேற்கக்கூடியவர், போட்டி போட்டு ஜெயிக்கவும் முடியும் ஒரு தனுசு ராசி ஆனால. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், சுதந்திரம் விரும்பக்கூடிய நபர் அப்படின்னு. அவர் தன்னுடைய சுதந்திரத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார். நெருங்கிய நண்பர்களோ, கணவனோ மனைவியோ, எந்த உறவுகளுக்குள்ள நீங்க இருந்தாலும் சரி, அப்பாவோ அம்மாவோ, சகோதர சகோதரிகளோ, பிள்ளைகளோ, எந்த உறவுக்குள்ள இருந்தாலும் சரி, ஒரு தனுசு ராசி தனக்கு சுதந்திரம் தராத உறவிடமிருந்து எப்படி வேண்டுமானாலும் நெருங்கிய தொடர்பிலிருந்து விலகி போகும். குறிப்பாக தனுசு ராசி ஆண்கள் விலகுவார்கள் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்கலன்னா. ஒரே வீட்டுல இருந்தாலும் கூட கருத்திலே விலகியாத இருப்பார்கள். அவங்க ஒரே வீட்டுல ரெண்டு ரூம் மூணு ரூம் இருக்கும், அவங்க வாட்டுக்கு வேற ரூம்ல இருந்துக்குருவாங்க. உங்ககிட்ட அதிகமா பேச்சு வச்சுக்க மாட்டாங்க, விலகிடுவாங்க. அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும், ஃப்ரீடம் கொடுக்கணும். பாருங்க, தனுசு ராசி ஆண்களுக்கு தனி நபராக இருப்பதிலும் தனிமையையும் விரும்புவார், சேர்க்கையையும் விரும்புவார். தனுசு ராசி இதுல வந்து புரிஞ்சுக்க முடியாத ஒண்ணு. இப்போ ஒரு டிராவல் பண்றாரு அப்படின்னா தனியாகவும் போக விரும்புவார், கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு போகவும் விரும்புவார். எப்போ எப்படி என்ன பிளான் பண்றாருன்னு யாருக்கும் தெரியாது தனுசு ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து த தனிமையில எப்போ ஒரு டயர்ட் ஆகுறாரோ, இதுல தனிமை வேண்டாம்னு டயர்டாகி கூட்டம் சேர்த்துக்குவாரு. கூட்டம் சேர்த்துக்கிட்டா கூட்டத்திட்ட பெருமையும் பேசுவார். துணை சேர்க்கிற ஆளை சேர்க்கறதுலையும் தனுசு ராசி மாதிரி முடியாது, ஆளை பிரிச்சு விடுறதுலையும் தனுசு ராசி ஆண்கள் மாதிரி முடியாது. தன்னுடைய சாகசங்களை, தன்னுடைய வாழ்க்கை வரலாறை, தன்னுடைய வாழ்க்கையில சாதிச்சதை தனுசு ராசி ஆண் பெருமையா பேசி நீங்க கேட்கணுமே, அடேப்பா அப்படித்தான் பேசுவாங்க. அவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுவார்கள் தனுசு ராசி ஆண்கள். புதிய உலகத்தையே உண்டாக்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஒரு தனுசு ராசி ஆணுக்கிட்ட இருக்கு. நிறைய ஆய்வு மனநிலைமையில உள்ளவர்களை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு மனநிலை தனுசு ராசி ஆண்களுக்கு இருக்கு. பிறரை மோட்டிவேட் பண்ண முடியுமா? சூப்பரா பண்ணுவாங்க. எளிமையாகவும் இருப்பாங்க, தெளிவாகவும் இருப்பாங்க, உண்மையுள்ளவராகவும் இருப்பாங்க. அவங்க உண்மையில என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வேற யாராவது யூகம் பண்ணணும்னு நினைச்சா தோத்து போவீங்க. ஏன்னா அது உங்களால முடியவே முடியாது. தனுசு ராசி ஆண்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை யாராலும் யூகம் பண்ண முடியாது. தனுசு ராசி ஆண் மென்மையாக ஒரு நபரிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவரு நேசிச்சாதான். தனுசு ராசி ஆண் யாரை விரும்புகிறாரோ, யார் அவருக்கு பிடிச்சு போதோ அவங்க கிட்ட மென்மையா நடந்துக்குவார், மத்தவங்கள்ட்ட ஹார்டா இருப்பார். அப்போ தனுசு ராசி ஆணை சில பேர் நீங்க குறை சொல்றீங்கன்னா அப்போ உங்களை அவர் நேசிக்கலைன்னு அர்த்தம். நேசிக்காத நபர்கிட்ட அவர் நெகட்டிவா மாதிரி தான் இருப்பாரு. அப்ப என்ன பண்ணணும்? நேச வட்டத்துக்குள்ள நீங்க நுழையணும், அன்பு வட்டத்துக்குள்ள நீங்க நுழையணும். அவரை அன்பு செய்ய வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும். அப்பொழுது அவர் நேசிப்பார். அவருடைய நேச வட்டத்துக்குள்ள இருப்பவர்களிடம் தனுசு ராசி ஆண் என்பவர் மென்மையாகத்தான் நடந்து கொள்வார். யாரை அன்பு வட்டத்திலிருந்து விலக்கி வைக்கிறாரோ அவங்க கிட்ட எதிரி புதிரி, அடித்தடி, பம்பு சண்டை, பேச்சுவார்த்தையில தடல் புடல் அப்படிதான் இருக்கும். தனுசு ராசி ஆண்கள் அப்படிதான். தனுசு ராசி ஆண்கள் மாதிரி மென்மையானவரும் கிடையாது, கோபப்படுறவரும் கிடையாது. ரெண்டுமே அவர்கிட்ட இருக்கு. கோவத்தை எதிரிகள்கிட்டமோ அல்லது அன்பு, அதாவது தன் அன்பு வட்டத்தில் இல்லாதவங்கள்ட்டையோ காட்டுவார் அவர். அதாவது நீங்க வந்து தனுசு ராசி ஆண்களை பார்க்கும்போது சில நேரம் அவர் வாழ்க்கையில அக்கறை இல்லாத மாதிரியும் இந்த கப்பல் தண்ணியில மிதக்கிற மாதிரி அவர் என்னடா அது சும்மா இருக்கான் என்னப்பா அது அப்படிங்கிற மாதிரி தோணும் சில தனுசு ராசி ஆண்களை பார்க்கும்போது. ஆனா அப்படி இல்லை. அவர் புதிய புதிய விஷயங்களை முயற்சிக்க பார்க்குறாரா, புது புது தொழிலோ அல்லது புது புது வேலையிலையோ அல்லது தன்னுடைய ஒரே வேலையில இருந்தாலுமே புதுசு புதுசா அதாவது இன்னோவேட்டிவா திங்க் பண்ணக்கூடிய நபரா, இன்னோவேட்டிவா அதாவது இன்னோவேஷனா பண்ணணும்னு அவர் விரும்புறாரா, அதனால அவர் சைலண்டா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த இன்னோவேஷனுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்ல, அது ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்ல, அதனால அவர் சும்மா இருக்கிற மாதிரி தெரியும். அவர் சும்மா இருக்கிறவர் கிடையவே கிடையாது. மைண்ட் எந்த நேரமும் யோசிச்சுட்டே இருக்கும், ஏதாவது ஒரு செயலில் இருந்துக்கிட்டு தான் இருப்பார். அவர் எப்போதுமே சரியான இடத்தில் இருப்பதாக அவர் நினைத்து கொண்டுதான் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவரிடம் ஒரு அப்பாவித்தன்மை இருக்கும். அந்த அப்பாவித்தனம் அதை வந்து உணர்ந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். தனுசு ராசி ஆணிடம் அப்பாவித்தனம் இருக்கிறது. அந்த அப்பாவித்தனத்தை உணர்ந்து விட்டீர்கள் என்றால் அவரை கூட வாழ்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. அவங்கள எப்படி மெயின்டெனன்ஸ்ன்னு சொல்ல, கார் வாங்கி மெயின்டைன் பண்றோம்ல, அந்த மாதிரி மெயின்டெனன்ஸுக்கான டெக்னிக் அந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சிருச்சுனாக்க அந்த காரை டிரைவ் பண்ண தெரிஞ்சால் எவ்வளோ ஈஸி. அந்த மாதிரி ஒரு தனுசு ராசி ஆணுக்கிட்ட இருக்கக்கூடிய அப்பாவித்தன்மை நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அவரோட வாழ்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. தனுசு ராசியான அவ்வளோ ஒரு சில பேர் நினைக்கிற மாதிரிலாம் நெகட்டிவான நபர் கிடையவே கிடையாது. தனுசு ராசியில பிறந்தவங்க தன்னுடைய தொழிலா இருக்கட்டும், தன்னுடைய நட்பா இருக்கட்டும், தன்னுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், எதுலையுமே அவர் வந்து நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு படைப்பாற்றல், நல்ல ஒரு கிரியேட்டிவிட்டி உடையவர். அவர் நல்ல கிரியேட்டிவா இருப்பார். அவர் அவர் வந்து புதிய அனுபவங்களை, மற்றவர்களுடைய அனுபவங்களை மற்றவங்களையும் பாராட்ட துணிந்தவர் தான். சில பேர்லாம் பாராட்ட மாட்டாங்க, சில ராசிக்காரங்களாம். தனுசு ராசிக்காரர் மற்றவங்களையும் பாராட்டுவார், தன்னையும் பாராட்டணும்னு நினைப்பார், மற்றவங்களும் நல்லா பாராட்டுவார் அவர். உண்மையில அவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அது புதிய அனுபவம், புதுசாக யாராவது நல்லா பண்ணாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நல்லா பாராட்டுவார். நீங்க வந்து ஒரு தனுசு ராசி ஆணை ரொம்ப ஆராய்ச்சி பண்றீங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அவரை ஆராய்ச்சி பண்ணாலும் நீங்க அவருக்கு தெரியாம பார்க்கணும், அவ்வளவு பார்க்கணும். அவரை போய் நீங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணீங்கன்னு தெரிஞ்சா அப்போ அவர் உங்ககிட்ட இருந்து நட்பை துண்டிச்சுக்குருவார் துண்டிச்சுக்குவார். அவருக்கு வந்து புதிய இடங்களை பத்தி, இப்ப தனுசு ராசி ஆண்னாக்கா புதிய இடங்களை ஆராய்ச்சி பண்ணா அவருக்கு பிடிக்கும். புதிய இடங்களை பத்தி பேசுங்க, ஒரு டூரை பத்தி, சுற்றுலா பத்தி பேசுங்க, ஒரு இயற்கை காட்சியை பத்தி அவர்கிட்ட பேசுங்க, ஒரு இசையை பத்தி அவர்கிட்ட பேசுங்க, ஒரு தொழிலில் ஒரு புதுமையை பத்தி பேசுங்க, உலகத்துல இருக்கக்கூடிய ஏதாவது அதிசயங்களை பத்தி, அதாவது ஒரு ஒரு அமானுஷ்ய விஷயங்களை பத்தி ஒரு தனுசு ராசி ஆணுகிட்ட பேசுங்க. ஈஸியா நீங்க அவர்கிட்ட ஃப்ரெண்டாயிரலாம், அவ்வளவுதானே. ரொம்ப ஈஸியா அவர்கிட்ட நீங்க ஃப்ரெண்ட் ஆயிரலாம். அதை விட்டுட்டு நீங்க தனுசு ராசியை வந்து, ஏன்னா அவரு நுண்ணறிவை பெருக்க வேண்டும் என்று நினைப்பவர். நல்ல, அதாவது எப்படி சொல்றேன்னா, கேட்கும் திறன் நன்றாக உடையவர். கேட்கும் திறன், அதாவது அடுத்தவங்க அறிவுபூர்வமா பேசுனா அதை அறிவு நல்லா உட்காந்து அமைதியா காது கொடுத்து கேட்பார், அமைதியா கேட்பார். அப்ப அவர்கிட்ட நீங்க வந்து உணர்வுபூர்வமா பழகணும்னா நான் சொன்ன மாதிரிலாம் அவர்கிட்ட நீங்க பேசணும். அவருடைய அறிவு டெவலப் ஆகுனா அமைதியா உட்காந்து கேட்டு இருப்பார். இல்லைன்னா உங்ககிட்ட அவர் பேச மாட்டாரு. தனுசு ராசி ஆண்.
தனுசு ராசி ஆண் அன்பு நண்பராகவும் ஒருவரிடம் இருக்க முடியும், கொடிய எதிரியாகவும் இருக்க முடியும், ரெண்டாவும் இருக்க முடியும் ஒரு தனுசு ராசி ஆணால். ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா உடனே உடனே பதில் சொல்ல முடியும் ஒரு தனுசு ராசி ஆணால. சில பதில்கள் வந்து நெருப்பு மாதிரி கூட வரும். ஆனா கொடுமையான நாக்கு சில தனுசு ராசி ஆண்களுக்கு இருக்கிறதா இல்லையாங்கிறது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அன்பு இல்லாதவங்கள்ட்ட கொடுமையான வார்த்தைகள் போகும், நாக்கு ரொம்ப கடுமையா மாறும். யாருக்கு? தனுசு ராசி ஆண்களுக்கு. அதான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவங்களால சிலர் காயப்படுவார்கள்னு சொன்னேன்ல. நீங்க வந்து தனுசு ராசி ஆனா மறுதளிச்சு பேசவே முடியாது. எதிர்த்து எதிர்த்து அவரும் பேசுவார். அவருடைய கோபம் அதிகமானுச்சுன்னா தனுசு ராசி ஆணை யாராவது கவலைப்பட வைத்தால், அவர் கோபம் அதிகமானால் கவலைப்பட வைப்பவர்களை கவலைப்பட வைத்து தீங்கு விளைவிக்கும் அவருடைய வார்த்தைகள் அல்லது அவருடைய செயல்கள் தீங்கு விளைவிக்கும். தனுசு ராசி ஆண்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நேரங்கள்லையும் நீங்க தனுசு ராசி ஆண்களை திட்டுறீங்க, தவறா சொல்றீங்க, அவரை ஏசுறீங்க, பேசுறீங்க. தனுசு ராசி ஆண்கள் ஒரு நபருக்கு தன்னை அர்ப்பணிக்கணும்னா ஈஸியா அர்ப்பணிப்பாங்க. ஒரு நபருக்கு கட்டுப்படணும்னா அன்புக்கு கட்டுப்படுவாங்க. அதிகாரத்தை கட்டுப்படுவதை வெறுக்கிறார்கள் தனுசு ராசி ஆண்கள். அவங்களால ஒரு நபருக்கு அர்ப்பணிச்சு வாழ முடியும்னா அங்க அன்பு இருக்கணும். அப்படி அர்ப்பணிக்கணும், அந்த அன்பை உணரணும்னா தனுசு ராசி ஆணுக்கு ஒருத்தரை இப்போ வந்து ஒரு நண்பரையோ அல்லது தன் முதலாளியையோ தனுசு ராசி ஆணா இருக்கக்கூடியவர் ஏத்துக்கணும்னா அந்த தனுசு ராசி ஆணுக்கு நிறைய காலம் எடுக்கும். தனுசு ராசி ஆண்கள் அவ்வளவு ஈஸியா அர்ப்பணிச்சு அவ்வளவு ஈஸியா வந்து ஒரு நம்ம சொல்றதை கேட்கிற மாதிரி வந்துட மாட்டாங்க. கட்டுப்படுவதை அவர்கள் விரும்புவதே இல்லை. சுதந்திரம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. கட்டுப்படுவதை விரும்புவதில்லை. ஆனால் எங்கே கட்டுப்படுவார்கள்? அன்புக்கு. அந்த அர்ப்பணிப்புக்கும் கட்டுப்பாட்டுக்கும் அவங்க டைம் நிறைய எடுத்துக்குவாங்க. உடனே நீங்க உங்க வழிக்கு கொண்டு வர முடியாது. ஒரு தனுசு ராசி ஆணை கொண்டு வர முடியாது, அது முடியவே முடியாது. அவர் இங்க என்ன தோணுதோ அதுதான் அவர், அவருக்கு என்ன தோணுதோ அதுதான் அவர் பண்ணுவார். ஆமா, அவர் எப்பயும் பிஸியா இருப்பார், வேலையிலையும் பிஸியா இருப்பார், மைண்ட்லையும் பிஸியா இருப்பார். நிறைய வந்து ஷெட்யூல்ஸ் வச்சிருப்பார் அவர், நிறைய ப்ரையாரிட்டி லிஸ்ட் வச்சிருப்பார். இது அப்ப செய்யணும், இது அப்ப செய்யணும், பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்குலாம் ஒரு பிளான் இருக்கும், எதிர்காலத்துக்கும் பிளான் வச்சிருப்பார், நிறைய பிளான் வச்சிருப்பார் அவர். ஆமா, தனுசு ராசி ஆண் சும்மா இருந்தாலே போதும், அவர் மைண்ட் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். மைண்டு உறக்கத்துல கூட சில ஆண்களுக்கு வேலை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அவர் இருக்கிறதுனால எனி டைம் ஏதாவது ஒரு அவர் அவர் வந்து சில கடமைகள் சில வேலைகள் இருந்ததுன்னா அந்த குடும்ப உறவினர்கள் இருக்காங்கல்ல, உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள், அவங்க கிட்ட பேசுறதுக்கான நேரம் குறையறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகி தனுசு ராசி ஆண்கள்கிட்ட ஒரு சம உரிமை இல்லையோ அல்லது நம்ம கூட அவர் இணக்கமா இல்லையோன்னு வீட்டுல இருக்கிறவங்க நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் பிஸி, Mentally busy. வீட்டிலேயே இருந்தாலும் கூட அவர் மைண்டுக்குள்ள ஏதாவது யோசிச்சுட்டு தானே இருப்பாரு. அப்போ வீட்டில் உள்ள ஆட்கள் அவர் நல்லா பேசுவார், தேர்ட் பர்சனாலிட்டி சூப்பராக பேசுவார். வீட்டில் உள்ள ஆளுகள்கிட்ட பேசுவாரா அப்படின்னா அது நீங்கள் அன்புக்குரியவராக இருந்தால் பேசுவார். உங்ககிட்ட பேசலைனாவே அன்பு இல்லைன்னு அர்த்தம். அதுதான் எத்தனை தடவை சொன்னாலும் அதுதான். அதனால பார்த்துங்க. ஏன்னா சில உறவுகள் வந்து தனுசு ராசி ஆணை விரும்புவதில்லை. அவர் நம்மளை விட்டு ஒதுங்கி இருக்கிறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது உண்மை கிடையாது. ஏன்னா அவர் பிஸியா இருக்கிறதுனால தான் அவர் அப்படி இருக்கிறார். தனுசு ராசி ஆண்கள் அப்படி இருக்கிறாங்க. தனுசு ராசி ஆண்கள் சில பேரை பார்த்தா அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, இந்த கிராஃப் இப்படி மேலே ஏறி இறங்கும்ல, அந்த மாதிரி அவங்க லைஃப் இருக்கும்னு தோணும். ஒரே மாதிரி கிராஃப் மேல் நோக்கி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னாக்கா பிடிக்கும். ஆனா தனுசு ராசி ஆண்களுடைய லைஃப் வந்து மேலையும் கீழையும் போறதாக சில பேர் நினைப்பாங்க. அதுக்கு காரணமும் அவருடைய யோசனை, அவர் அடிக்கடி வேலைகளை மாத்துறது தான். தனுசு ராசிக்காரங்க பொதுவா தன்னுடைய வாழ்க்கையில நல்ல நிகழ்வுகளை இருக்கணும், நல்ல நிகழ்வுகளை அமைச்சுக்கணும், நல்ல நிகழ்வுகளை மட்டுமே, அதாவது நம்ம வாழ்க்கையில எதை சொன்னாலுமே எல்லா எல்லா பக்கங்களும் அனைத்துமே வந்து ஒரு சினிமானா எல்லாமே நல்ல காட்சிகளா இருக்கணுங்கிற மாதிரி இவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே நல்ல நாளா இருக்கணும்னு நினைக்கிறவர் ஒரு தனுசு ராசி ஆண். அதுக்காகத்தான் அவர் யோசிக்கிறாரு, அதுக்காகத்தான் அவர் வந்து செயல்படுறாரு, அதுக்காகத்தான் அவர் வந்து வேலையை மாத்துறாரு, தொழிலை மாத்துறாரு, ஐடியாவை சேஞ்ச் பண்றாரு. ஏன்னா ஐடியா கிங்குன்னு சொல்ல முடியும் ஒரு தனுசு ராசி ஆண் வந்து ஐடியா கிங்கு. அவரு நீங்க எந்த தொழிலில் ஐடியா கேட்டாலும் அவர் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவார். அவருடைய தொழிலுக்கோ அவருடைய வேலைக்கோ அவருக்கு ஆயிரம் ஐடியா வச்சிருப்பார். எனி டைம் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். தனுசு ராசி ஆண் வந்து ரூபா நோட்டு மற்றவங்களுக்கு உதவி பண்றாரோ இல்லையோ, ஐடியாவை அள்ளி வழங்கிக்கிட்டே இருப்பார். ஆமா, அதனால தனுசு ராசி ஆண்களை புரிஞ்சுக்கோங்க. அவங்க வந்து நீங்க அவங்கள தூண்டி விட்டீங்கன்னா மனக்கிளர்ச்சி உண்டாயிரும், கோபம் உண்டாயிரும், உணர்வு எழுச்சி உண்டாயிரும், நெகட்டிவா மாறிடுவாங்க. அன்பா அமைதியா இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான நபர், பழகுவதற்கு இனிமையான நபர், அடுக்கடுக்கான வார்த்தைகளை மைண்ட்ல கடவுளே செட்டிங் போட்டு பிறக்க வச்ச ஒரு நபர் யாருன்னா தனுசு ராசிக்காரர் தான். வளமுள்ள வார்த்தைகளை பயன்படுத்தி இனிமையாக வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து பேசக்கூடியவர், பழகக்கூடியவர். தனுசு ராசியான் நல்லவரா கெட்டவரா? சில பேர் அவங்கவுங்க வாழ்க்கையில வாழ்ந்து பார்த்து உணர்ந்து பார்த்து தனுசு ராசி ஆண்களோட இருந்து பார்த்து முடிவு பண்ணுவீங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி ஆண்கள், இப்போ நான் சொல்லதானா உங்களுக்கு பொருந்தி போணுச்சுன்னா நூறு பர்சன்ட் மார்க் கொடுங்க. நீங்கள் எத்தனை பர்சன்ட் உங்கள் மார்க் கொடுங்க, நான் சொல்கிறேன் இது நூறு சதவீதம் துல்லியமான கணிப்பு. நல்ல ஆர்வம் கொண்டவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நிறைய சொல்லியாச்சு, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. புதுசாக அப்புறம் திரும்ப ஆரம்பிச்சு முடிக்க போகிற நேரத்துல புதுசாக ஆரம்பிச்சுக்கிட்டு முடிச்சாச்சு. தனுசு ராசி ஆண்கள் கமெண்ட்ல வந்து ஒரு மார்க் கொடுங்க. தனுசு ராசி ஆண்களோடு பழகியவர்களும் நன்றாக பழகியவர்களுமே கமெண்ட் பண்ண முடியும்.
நூற்றுக்கு எத்தனை மார்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னு. இது ஒரு சவால் வீடியோ. இது நூறு சதவீதம் பொருந்தி போகும்னு சொல்கிறது. அதாவது எண்பது சதவீத தனுசு ராசி ஆண்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தி போகும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பெரும்பாலும் மாறாது, எல்லாருக்கும் பொருந்தி போகும். நான் வந்து ஒவ்வொரு ராசிக்குமே தர்றேன்னு சொன்னேன்னா அதில் வந்து டிசம்பர் லாஸ்ட்ல நான் வீடியோ கொடுத்தேன். அப்போ விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அதுக்கெல்லாம் விடுபட்டு போச்சு. அது நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டீங்க. சரி பொறுமையாக கொடுத்துக்கலான்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணேன். வேற ஒன்றும் இல்லை, நிறைய நேரடி பயிற்சிகள் இருந்தது. இப்போ ஜனவரி ஆறாம் தேதி பாருங்க, மூவாயிரம் மாணவர்களுக்கு திருச்சியில் ஒரே இடத்துல நினைவாற்றல் பயிற்சி, நேரடி பயிற்சி. அப்போ அது மாதிரிலாம் நேரடி பயிற்சிகள் நிறைய இருந்ததுனால கொடுக்க முடியல, வேற ஒன்றும் இல்லை. இப்போ நேற்று விருச்சிகம் சொல்லிட்டேன்னா இன்னைக்கு தனுசு, நாளைக்கு மகரம், அதுக்கப்புறம் கும்பம் வந்துடும், அதுக்கப்புறம் மீன ராசி வந்துடும். மார்ச் ஒன்றுலேருந்து மார்ச் எட்டு வரைக்கும் ஆன்லைனில் சிவராத்திரியை முன்னிட்டு அற்புதமான பயிற்சி இருக்குது, கர்மா கிளென்சிங் பயிற்சி. அதில் எல்லாருமே கலந்துக்கங்க, ரொம்ப நன்மை அடையலாம். ரொம்ப சிறப்பான பயிற்சி அது. உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா மனபாரங்களையும் தூக்கி எறிஞ்சு ரொம்ப அருமையாக ஞானவானாக மாற்ற முடியும். இறைவனோட ஒரு கனெக்ஷன் உருவாக்கிடலாம். அப்படி ஒரு அற்புதமான பயிற்சி அது, ரொம்ப நல்ல பயிற்சி அது. கர்மா கிளென்சிங்கில் கலந்துக்கங்க. அப்புறம் ஜனவரி இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூணு நாளும் பயிற்சி இருக்குது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குபேர யோகம் இலவச பயிற்சி நடக்குது, வாங்க. அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஏழு மாணவர்களுக்கான நினைவாற்றல் பயிற்சி இலவச பயிற்சி ஒன்பது டு அஞ்சு வந்து கலந்துக்கங்க. இதெல்லாம் நேரடி பயிற்சி. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி குணமாக்கும் கலை பயிற்சி நேரடி பயிற்சி வந்து கலந்துக்கங்க. இப்போ கமெண்ட் பண்ணிடுங்க.